Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 1-5-2024 சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை. நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய மே தின நல்வாழ்த்துக்கள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பதட்டமில்லாமல் தொழிலில் நல்ல முன்னேற்றம். தொழில் சார்ந்த விஷயம் பயணம். தொழில் சார்ந்த விஷயத்தில் புகழ். தொழில் சார்ந்த விஷயத்தில் பேரின்பம். உங்களை காயப்படுத்தலாம் என்று நினைத்தவர்கள் பதட்டப்படக்கூடிய நாள். தொழில் நிமித்தமான பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுக்கு தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. கடல் கடந்த உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட பெற்றோர்களுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு விஷயம் மனதை உறுத்தி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை அலட்சியப்படுத்திவிட்டு முன்னேறுங்கள். மனதை ஒரு 5 நிமிடமாவது எல்லா ஃபோனையும் ஆஃப் செய்துவிட்டு தியானத்தில் உட்காருங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம். சந்திராஷ்டம் இருந்தாலும் வாகனத்தில் சிறிது கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயம் அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். பண வரவு வரும். வேற என்ன வேணும் அதோட? கண்டிப்பாக கடைசி நேரத்தில் கிளம்பி அவசர அவசரமாக போகக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தான் சந்திராஷ்டம் வேலையை காட்டும், மற்றவர்களுக்கு இல்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், படிப்பு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களில் மிக கவனம். குடும்ப விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய சிக்கலை ஏற்படுத்தலாம். பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நாளாக இருந்தாலும் தேவையில்லாத பதட்டம் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கலுக்கு வடிகால் தேடிக்கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிறிது நன்மைகள் காணப்பட்டாலும் 10ஆம் இடத்தில் குரு இருப்பதனால் அடுத்த ஒரு வருடத்திற்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இது நாள் பலனாக இருந்தாலும் தொழில் வியாபாரத்தில் டீக்ரேட் ஆகிறதோ சிக்கல் ஆகிறதோ கிரகங்கள் உருவாக்கிவிடும். இன்றைய நாள் நன்றாக இருப்பதனால் எதையாவது சமாதானப்படுத்தி தொழிலுக்கு சரி பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் ஏற்றத்தை பெற்றாலும் பிள்ளைகளுடன் வாக்குவாதம் மட்டும் கூடாது. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேலதிகாரிகள் மேல் உள்ளவர்களுடன் வாக்குவாதம் வேண்டாம். சித்திரை மாதம் முழுவதும் அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதனால் விரயம் அதிகமாக இருக்கும். பணவரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள்ல சாதகத்தை தரும். உறவினர்கள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, ஏதாவது பணம் பற்றி பேசினால் அதற்கு எதற்கு இவ்வளோ உணர்ச்சி வசப்படுவீர்கள். சிலருக்கு நல்ல பயணங்கள் அனுகூலத்தை தரும். கடல் கடந்து உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருப்பவர்களெல்லாம் சந்தோஷமான சூழ்நிலைக்கு ஆட்படக்கூடிய அமைப்பு ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தைரியமான நாள். எடுத்த காரியமெல்லாம் ஜெயம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு நல்ல அனுகூலம். ப்ரமோஷன் இருந்த பிரச்சனை தீரும். தனிப்பட்ட முறையில் ஏற்றங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய அமைப்பு, எதிர்ஷ்டியாக காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளில் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நாளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பதட்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். லாபம் வரக்கூடிய அமைப்பு. அசையமசைய பொருள் சேர்க்கை ஏற்றத்தை தரும். வண்டி, வாகனம், நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை தரும். எடுத்த விஷயத்தில் ஏற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது பெரிய அளவுக்கு நிம்மதியும் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு மனநிறைவு இல்லாமல் இருக்கும். அந்த விஷயத்தில் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. கூடா நட்பு கேடு விளையும். அந்த விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். வெள்ளை கொடி காட்டி சமாதானம் செய்து கொள்வது பல விதத்தில் ஏற்றத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்மானமான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். பிள்ளைகள் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த தடை ஒன்று நிவர்த்தி ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். மனதில் இருந்த கஷ்டங்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வதும் துர்க்கை கவசத்தை கேட்பதும் மிகப்பெரிய ஏற்றம். மீண்டும் yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்போம்.